இருக்கிறது இப்போ மேகதாது அணையை கட்டி தமிழ்நாட்டுக்கு தண்ணி விடுத்து போகிறோம்னு சொல்லு துணை முதல்வர் துணை முதல்வர் ஐயா சிவகுமார் அவர்கள் புதுசாக ஒரு கட்டி என்று தண்ணி முதல் இருக்கிற காவிரி அணையில் தண்ணி கொடுத்து தான் ஒரு பிரச்சனை இல்லை இப்போ இருக்கிற அணியில் அணையில் தண்ணி விடுறதுக்கு என்ன பிரச்சனை இது நம்பும்படியாக இருக்கா இங்கே வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து மேகதாது அணையை கட்டினாலும் அங்கே தண்ணியை தரமாட்டோம்னு சொல்ல முடியாது இல்லை அதுக்காக அப்படி ஒரு பதிலை சொல்லிட்டு போகிறதான் நம்ம நம்புறதுக்கு இல்லை ஏன்னா நீண்ட காலமா நமக்கு இருக்கிற பிரச்சனைகள் உங்களுக்கு தெரியும் அதாவது அவங்களுக்கு வெறும் வெள்ளம் இருந்து அந்த தண்ணீரை தேக்கி வைக்க முடியாத அதுக்கு மேலேனா திறந்து விடுவாங்களே ஒழிய நமக்கு உரிய உரிமை நீரை தரமாட்டாங்க நமக்கு கொடுக்க வேண்டிய உரிமை நீரை வந்து அவங்க தரமாட்டாங்க அது நீண்ட கால அதுல இப்ப மேகதாதுல அணை கட்டினா கட்டின பிறகு தர முடியாதுன்றா நீங்க என்ன பண்ணுவீங்க அதனாலதான் ஐயாவை சொல்றாங்க நம்ம ராசி அந்த இடத்துல நம்ம நமக்கான நீரை தேக்கி நமக்கு அவங்கள நம்ப முடியாது அரசு எல்லா கட்சியுமா சேர்ந்து அரசு என்ன முடிவு எடுக்குதுன்னு வளர்த்து கொடுக்கணும் நாங்க தான் கொடுக்குறோம் நீங்க கொடுக்க மாட்டீங்கள சாப்பிடுற எல்லாருக்கும் இதுல பங்கு இருக்கு அதனால எல்லாரும் பேசணும் பேசி அதெல்லாம் இல்ல இப்ப நீங்க அவருக்கு இன்னும் அனுமதியே கொடுக்க மாட்டீங்க இருபத்தி ஒரு பேர் கேக்குறீங்க பெண்களுக்கு குழந்தைகளுக்கு எல்லாம் பாதுகாப்பான இடம் வச்சிருக்கீங்களா கழிவறை வச்சிருக்கீங்களா நீங்க நடத்தின மாடு நாடுகள் எல்லாம் எங்ககிட்ட பயிற்சொலி ஏதாவது நடத்துனீங்களா இதெல்லாம் சும்மா அதெல்லாம் செய்யாம இருப்பாங்க ஒரு பற்று செய்யக்கூடிய ஆளுகள் அதெல்லாம் செய்வாங்க காலை இன்னும் கொஞ்சம் நாள் தான் இருக்குது இருபத்தி மூணு நாள் இருபத்தி மூணு நாள் இன்னைக்கு மூணு தேதி ஆயிடுச்சு நாலு தேதி ஆயிடுச்சு இன்னைக்கு இருபது நாள் இருக்கு அது நேரத்தில் அந்த கடலை தயார் செய்ய ஒரு மாநாட்டுக்கு ஏற்பாடு செய்யணும்னா நாட்களை கடைப்பிக்க கடைசி நேரத்தில் என்ன பண்ணுறது அதில் இனிமேல் சிறப்பு அவங்களாம் வருவாங்களா தெரியல இவங்கெல்லாம் வேற யாரும் யார் யாரும் வர்றாங்கிற பட்டியலில் கேட்குறாங்க இவங்கெல்லாம் வர்றாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது இல்லை ஒரு கட்சி தொடங்குறாரு ஒரு மாநாடு போடுறாரு அதெல்லாம் ஒரு பொறுப்பாக தான் செய்வாங்க அதுக்கு அனுமதியை கொடுத்துங்க இருபத்தி ஒரு கேள்வியை கேட்டு அதுக்கெல்லாம் பதில் கொடுங்கன்னு கேள்விங்கிறது தேவையற்றதா எனக்கு தோணும் அழைப்பு மாநாட்டிற்கு கட்சி தொடங்கும் போது அது அதுக்கு மற்ற விருந்தினர்கள்லாம் போறதும் நல்லா இருக்காது அழைக்கிறதும் நல்லா இருக்கும் அந்த கட்சி கட்சியினுடைய கோட்பாடுகளை சொல்லி அந்த கட்சியின் தலைவர் வந்து உரையாற்றுவதா தரம்